அன்பார்ந்த நேர்களே, பேச்சு சுதந்திரம் மக்களுக்கு தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு உரிமையை அளிக்கிறது. இது ஒரு அடிப்படை மனித உரிமை ஆகும். பேச்சு சுதந்திரம் சமூகத்தில் தகவல் பரிமாற்றத்தை இலகுவாக்குவதற்கு மிகவும் அருமா அருமையான ஒரு ஊடகம் ஆகும். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு பத்தொன்பதின் கீழ் பேச்சு சுதந்திரம் உத்தரவாதம் அளிக்கிறது. இந்த உரிமைகள் பயன்படுத்தும் போது சில வரம்பு விதிகளும் இருக்கின்றன. எனவே இந்த வரம்பு விதிகளுக்கு ஏற்றாற்போல் நாங்கள் நடந்து கொள்ளுதல் வேண்டும். பொதுவாக சொல்லப்போனால் இரண்டு குழுக்களுக்கு இடையே ஒரு சண்டையை உருவாக்குவது அல்லது சமயம் சாதி என்று அதற்கிடையே பிரச்சனைகளை உருவாக்குவது, இவ்வாறான விடயங்களிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்ளுதல் வேண்டும். எனவே இவ்வாறு நாங்கள் ஒருவரை ஒருவர் அன்போடு ஆதரித்து பண்போடு பேசும்போது சில பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிவகுக்கிறது. எனவே பேச்சு என்னும் போது நாங்கள் பொதுவாக எல்லோரிடமும் பேசும்போது இனிமையாக, அழகாக, விடயத்தோடு பேசுவது நல்லது. நாங்கள் அனைவரும் பொதுவாக பேசும்போது அன்பாக, அறிவாக, தெளிவாக பேசுதல் வேண்டும். சில விடயங்களை, உண்மை விடயங்களை மாத்திரம் பேசுவது நல்லது. சில தவறான விடயங்களை பேசும்போது சமூகத்துக்கு இடையில் பல பிரச்சனைகள் உருவாத உருவாவதற்கு வழிவகுக்கிறது. எனவே அன்பார்ந்த நேயர்களே, பேச்சு சுதந்திரம் மிகவும் அழகான ஒன்று. நாம் எந்த அளவுக்கு அருமையாக பேசுகிறோமோ, இனிமையாக பேசுகின்றோமோ, தெளிவாக பேசுகிறோமோ, விடயத்தோடு பேசுகின்றோமோ எங்களுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கும். எனவே பேச வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் பேசக்கூடாது. பேச வேண்டும் என்பதற்காக எதையும் பேசக்கூடாது. நாங்கள் பேசும்போது தெரிந்து அறிந்து பேசுதல் மிக முக்கியம்.